ஈரான் இஸ்ரேல் போர், தங்க விலை இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் உயரும் அபாயம். உங்கள் பணத்தை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள தயாரா? இப்போ உலகமே மிகப்பெரிய பதட்டத்தில் இருக்கு. ஒரு பக்கம் ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் சூழ்நிலை தீவிரமாகி உருவாகி இருக்கு. ஈரானோட நேரடி தாக்குதல், இஸ்ரேலின் பதிலடி, இதெல்லாம் சேர்ந்து மத்திய கிழக்கு பகுதியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. உலக சந்தைகள் திகைக்குது. மக்கள் பணத்தை விட்டுட்டு தங்கத்துக்கு தாவுறாங்க. தங்கம் என்பது எப்பொழுதும் பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு முதலீடு. போர் வந்தால் உலகம் கலங்கும். அந்த நேரத்தில் முதலீட்டாளர்கள் எல்லாம் தங்கத்தை பாதுகாப்பு கம்பளமாக பயன்படுத்துவாங்க. இதனால் தான் இப்போ எல்லா நிபுணர்களும் சொல்கிறாங்க, இந்த ஈரான் இஸ்ரேல் போர் நீண்ட காலம் போச்சுன்னா தங்க விலை ஒரே நாளில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஏற வாய்ப்பு இருக்குன்னு. இது சுத்தமான ஒரு உண்மை. இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ரஷ்யா உக்ரைன் போர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்துச்சு. போர் தொடங்கிய மாதத்தில் தங்க விலை நாற்பத்தெட்டாயிரம் ரூபாயில் இருந்துச்சு ஒரு பவுன். அதே அந்த போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை தங்க விலை ஏறுச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய் தங்க விலை வந்து உயர்ந்துச்சு. இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உலக சந்தையில் அதிர்ச்சி, எண்ணெய் விலை உயர்வு, முதலீட்டாளர்கள் தங்கத்தின் பக்கம் ஓட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் அமெரிக்கா மீது பயங்கரவாத தாக்குதல் நடந்த பிறகு தங்க விலை, அதாவது இரநூத்தி எழுபது ரூபா டாலரில் இருந்து நானூறுரூபா வரைக்கும் விலை கூடுச்சு. அதே நேரத்தில் ஸ்டாக் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கீழே டவுன் ஆச்சு. ஆனால் தங்க விலை மட்டும் மேலே ஏறுச்சு. இப்போவும் அதே சூழ்நிலை தான் உருவாகியிருக்கு. எண்ணெய் விலை ஏறுது, சந்தையில் பதட்டம் அடைஞ்சிருக்கு. அதனால தான் நாம் இப்போவே சிந்திக்கணும். இந்த போர் நமக்கு நேரடியாக வராது. ஆனால் விலை உயர்வுகள், தங்கம், எண்ணெய், உணவுப் பொருட்கள் எல்லாம் நாளைக்கு விலை அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னெச்சரிக்கையாக இப்போ எடுத்தே ஆகணும் நண்பர்களே. இந்த மாதிரியான உண்மையான பொருளாதார ரீதியான தகவல்களை உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் சேமிக்க உதவும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.